ஹாய் கைஸ், நாங்கள் விதுரன் அண்ட் ஹலோ வீவர்ஸ். ஸோ இன்னைக்கு வந்து திருமந்திரத்தில் ஆகம சிறப்பு அப்படிங்கிற பாடலில் இருக்கக்கூடிய ஒரு பாடலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் இப்போ தான் நீங்கள் முதல்ல என் சேனலுக்கு வரீங்க அப்படின்னா, நான் வந்து திருமந்திரத்தில் இருக்க 3000 பாடலையும் மைண்டில் ஏற்றி கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணணுங்கிறதையும் ஒவ்வொரு பாடலையும் நான் வந்து என்னுடைய ஆராய்ச்சியில் நியூரோ சயின்ஸோட அதை நான் லிங்க் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறேன். அண்ட் அதுக்கான தமிழ் பொருளையும் ஆன்மீக ரீதியான பொருளையும் சேர்த்தே நான் ஆராய்ச்சி பண்ணி சொல்லிட்டு இருக்கிறேன். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா. அண்ட் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு போய் சேரணும்னு நினச்சிங்கன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. So without wasting further time, let's get started. சரி, இன்னைக்கு நான் பாடக்கூடிய அந்த திருமந்திர பாடலை வந்து நான் முதல்ல பாடி காமிச்சிடுறேன். சிவமாம் பரத்தினில் சக்தி சதாசிவம் உமா மகேஸ்வரர் ருத்ரதேவ தவமால் பிரம்மீசன் தம்மிற்றம் பெற்ற நவாகமம் மெங்க நந்தி பெற்றானே அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நான் பாடக்கூடிய திருமந்திர பாடல். ஓகேவா? சரி, இதோடைய ஆன்மீக ரீதியான திருமூலர் இது மூலியமா சொன்ன பொருள் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அப்புறம் என்னுடைய அறிவியல் ரீதியான நியூரோ சயின்ஸை நான் இதுல இருந்து சொல்றேன். ஃபர்ஸ்ட் திங், முதல் வரி இருக்கு இல்லையா, அதாவது சிவமாம் பரத்தின் சக்தி சதாசிவம். இந்த பாடலே வந்து பார்த்தீங்கன்னா முழுமையா நீங்க கவனிச்சீங்கன்னா சிவனுடைய அந்த 9 நிலைகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு பாடல் தான். ஒவ்வொரு ஸ்டேஜில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பாடல் முழுசுமே. இப்போ முதல் ஸ்டேஜ் வந்து சிவன் அப்படின்னு சொல்றாங்க. சிவன் அப்படிங்கிறது அது ஒரு ஸ்டேஜ் தான். ஆனால் இந்த ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா கடவுளை விட மற்ற எல்லா நிலைகளில் இருக்கக்கூடிய தேவர்களை விட உயர்ந்த நிலையில தான் சிவன் அப்படிங்கிறது இருக்கு. ஓகேவா? சிவம் அப்படிங்கிறது திருமூலர் சொன்னது படி பார்த்தா அப்படிதான். சிவம் அப்படிங்கிறது எல்லாரோட அதிகமா. பரத்து சக்தி, பரம் அப்படி பரத்தின் அப்படின்னா எல்லாத்தையும் விட எல்லா கடவுள்களோட நிலைகளையும் தாண்டிய ஒரு நிலை தான் சிவம். ஓகேவா? ஸோ சிவமாம் பரத்தின் சக்தி சதாசிவம். இதுக்கு என்ன பொருள்னா, இந்த சிவம் அப்படிங்கிற இந்த ஒரு ஸ்டேஜ் இருக்கு இல்லையா, இது வந்து விரிவடைஞ்சு சக்தி அப்படிங்கிற ஒரு நிலைக்கு போகுது. சக்தி அப்படிங்கிறது எதை சக்தியா மாறி அந்த சக்திங்கிறது நம்மளுடைய சயின்ஸ் நான் அப்புறம் சொல்றேன். ஸோ இந்த சிவம் அப்படிங்கிறது அடுத்த ஸ்டேஜை எவல்யூட் ஆகிறப்ப தான் சக்தியா மாறுது. அதாவது it's an energy. ஓகேவா? எனர்ஜி மாதிரி அது கன்வெர்ட் ஆகுது. Second stage. Third stage சக்தி வந்து சதாசிவமா மாறுது. அதாவது அறிவும் அருளும் கலந்த நிலையத்தான் வந்து இங்கே சொல்றாங்க சதாசிவம் அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து நாலேஜ் இருக்கணும் இல்லையா, அந்த ஒரு புரிதல் தெரிஞ்சிருக்கணும், எப்படி புரிஞ்சுக்கணுங்கிற ஒரு விஷயம் பேசிக்காக உங்களுக்கு இருந்திருக்கணும். அதான் சிவம். சிவம்ல இருந்து அந்த எனர்ஜி சக்தியா மாறுது. அந்த சக்தி சதாசிவமா, அதாவது அருளும் அறிவும் கடந்த நிலையா மாறுது. அது வந்து அந்த மற்ற எல்லா நிலைகளையும் கடந்த ஒரு நிலைன்னு சொல்றாங்க. அதுதான் இந்த மொதல் வரி, சிவமாம் பரத்தின சக்தி சதாசிவம். அடுத்த வரி பார்த்தீங்கன்னா உமா மகேஸ்வர ருத்ரதேவ தவமால் பிரம்மீசன் அப்படிங்கிற ஒரு வரி இருக்கும். இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, உமா மகேஸ்வரர் அப்படிங்கிறது ஒரு ஸ்டேஜ் ஆஃப் சிவம் தான். சிவம் ஃபர்ஸ்ட் சிவம், அதை தாண்டி சக்தி, அப்புறம் சதாசிவம், நாலாவது நிலை வந்து இந்த ஒரு உமா மகேஸ்வரர் அப்படின்னா காக்குறது. அதாவது நம்ம விஷ்ணுவை சொல்லுவோம் இல்லையா, காக்கும் கடவுள் விஷ்ணுன்னு. அந்த மாதிரி சிவனுடைய ஒரு நிலை வந்து இங்க இதை பொறுத்த வரைக்கும், சைவ சித்தாந்தத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காக்கக்கூடிய தொழிலை செய்யக்கூடிய ஒருவர் தான் வந்து இந்த உமா மகேஸ்வரர் அப்படிங்கிறத சொல்றாங்க. அடுத்து ருத்ரதேவர். ருத்ரதேவருடைய வேலை என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். ருத்ரதேவருடைய ஒர்க் வந்து அழிக்கிறது தான். ஓகேவா? அதாவது பழையதை அழித்து புதியதை உருவாக்குறது நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? ஏன்னா அழிவுங்கிறது எல்லாம் முடிஞ்சதுன்னு அர்த்தம் கிடையாதுல்ல, புதியதொரு விஷயத்துக்கான தொடக்கம்னு வச்சுக்கலாம்ல. ஸோ அப்படி நான் அந்த ருத்ரனை பார்க்குறேன். அடுத்து இருக்கிறது தவமால் பிரம்மீசன். அப்படின்னா தவம் அப்படிங்கிறது தவங்கள் தான். அது டீட்டெயில்டாக எனக்கு தெரியல. பட் தவம் அப்படிங்கிறது நம்ம நிறையா இந்த படங்கள்ல பார்த்துருக்கோம், கதைகள்ல கேட்டிருக்கோம். ஆனால் ரொம்ப வருஷம் அப்படியே மெடிடேஷன் பண்ணி தவம் இருப்பாங்கன்னு. அப்படி தவங்கள்னால அடைந்தக்கூடிய ஒரு ஸ்டேஜ் தான் அவர் அடைஞ்சது இந்த பிரம்மீசன். இந்த பிரம்மீசன் ஸ்டேஜில் வந்து பிரம்மாவுடைய ஒர்க்கை அவர் செய்வார். அதாவது உருவாக்குறது, எல்லா உயிர்களையும் உருவாக்கக்கூடிய வேலைகளை செய்யக்கூடியதான் அந்த பிரம்மீசனுடைய வேலை. தவமால் பிரம்மீசன் தம்மிற்றம் பெற்ற, இப்படி இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அவர் தவமால பெற்றிருக்கிறார் இல்லையா? அது வந்து நவ ஆகமம், 9 ஆகமங்களா. அதாவது இந்த ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் சிவம், சக்தி, சதாசிவம், உமா மகேஸ்வரர், ருத்ரதேவர், அப்புறம் இந்த பிரம்மீசன் ஸ்டேஜ், இப்படி வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் அவர் வந்து வெளிப்படுத்தக்கூடிய அறிவு நிலைகள் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் என்னென்ன நடக்கும், அதுக்கான அறிவு நிலைகள் என்னென்ன, குவாலிட்டிஸ் இருக்கும்ல. இந்த ஸ்டேஜில் நீங்க இருந்தீங்கன்னா அதுக்கான குவாலிட்டிஸ் இது இருந்தால் தான் நீங்க அந்த ஸ்டேஜுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த குவாலிட்டிஸ், அந்த ஒரு அறிவுகளை வந்து வெளிப்படுத்துறாரு ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும். இந்த மாதிரி 9 ஸ்டேஜ்லையும் அவர் வெளிப்படுத்துறாரு. அந்த இதுக்கு தான் 9 ஆகமங்கள்னு சொல்றாங்க. 9 ஆகமம், அதான் நவாகமம் அப்படிங்கிறதுக்கான பொருள். நவாகமம் எங்கும் ஓங்கி நந்தி வந்து பெற்றானே அப்படிங்கன்னு அர்த்தம். அதுக்கு என்னன்னா, இந்த நவாகமங்களை அவர் வந்து எப்படி சொல்றாருன்னா, வெறுமனே அவர் வந்து சொல்லிட்டு போகாம அவர் வந்து நந்திங்கிற ஒரு ஆசிரியர் வடிவமா எடுத்து அவரே வந்து இந்த பூமியில இருக்கக்கூடிய பிற உயிர்களுக்கு அதை சொல்லிட்டு போறாரு, அதை போதிச்சுட்டு போயிடுறாரு. அதனால அது இன்னமும் இந்த பூமியில அழியாம இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த பாடலுக்கான பொருள். ஓகேவா? இதை நான் எப்படி சயின்ஸோட ரிலேட் பண்றேன், எஸ்பெஷலி நியூரோ சயின்ஸோட எப்படி நான் அதை பாக்குறேன் அப்படின்னா, மொதல் வரி இருக்கு இல்லையா, சிவம், சிவமாம் பரத்தின சக்தி சதாசிவம். இதை நான் எப்படி எடுத்துக்கிறேன்னா, நான் எப்பயும் சொல்றதுதான், சிவன் அப்படிங்கிறது is a higher consciousness அப்படின்னு தான் நான் சொல்றேன். கான்சியஸ்னஸ் அதாவது இந்த உணர்வுகள் அப்படிங்கிறத நான் வந்து சிவனா எடுத்துக்கிட்டேன். மனிதனை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு உணர்வுகள் இல்லைன்னா நம்ம இறந்துட்டோம்னு அர்த்தமாயிடும். ஓகேவா? ஸோ அந்த உணர்வுகளை தான் நான் சிவன்னு சொல்றேன். ஸோ இந்த உணர்வுகள்லயே நான் இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, சிலருக்கு இப்படி டவுட் வரலாம். எப்படின்னா, ஒருவேளை வந்து இந்த கோமால இருக்கவங்க, நர்வஸ் சிஸ்டம், இந்த ஸ்பைனல் கார்டெலாம் உடஞ்சவங்களுக்கு உணர்வுகளே கிடையாது, ஆனால் அவங்க உயிரோட தானே இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கண்டிப்பா வரும், வராமல் போகாது. ஸோ அதுக்கு நான் என்ன சொல்றேன்னா, இன்னும் கொஞ்சம் இன்னும் அதுக்கான உங்களுக்கு புரிதலை நான் சொல்றேன். கான்சியஸ் அப்படிங்கிறது என்னது அப்படின்னா, நாம வந்து தூங்கிடுறோம், ஓகேவா? தூங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படி தூங்குறப்ப நமக்கு வந்து நம்மளை சுற்றி நடக்கிற எல்லாமே தெரியுமானா தெரியாது. We are unconscious, தூங்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். ஆனால் உயிரோட தான் இருக்கும் இல்லையா? அந்த ஸ்டேஜில் நம்ம கிட்ட சிவன் இருக்கா, அதாவது கான்சியஸ் இருக்கா அப்படின்னா இருக்கு. எப்படின்னா நம்ம தூங்குனாலும் நமக்குள்ள வந்து என்ன நடக்கும், நம்ம சாப்பிட்ட சாப்பாடு செரிமானம் ஆகிட்டு இருக்கும், தானாவாகும். நம்ம மூளை வந்து அதுக்கு என்ன பண்ணும், கரெக்டான ஒரு வழி இந்த தொண்டையிலேருந்து இங்கே கீழே போகும். அதுக்கான அந்த மசில் மூவ்மெண்ட் இருந்துகிட்டே இருக்கும். அப்படின்னா அது கீழே போகும். கீழே போனதுக்கப்புறமா இந்த இடத்துல சாப்பாடு வந்துருச்சு அப்படின்னு ஒரு சிக்னல் பிரெயினுக்கு போகும். உடனே அங்கேருந்து அது வந்து ஹார்மோன் ரிலீஸ் பண்ணுன்னு வயிற்றுக்கு ஒரு ஆர்டர் கொடுக்கும். வயிற்றுலேருந்து கெமிக்கல் ரிலீஸ் ஆகி அதை அப்படியே எரிக்க ஆரம்பிக்கும். அப்புறம் அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில போகும். கீழே போக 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 அங்கங்கே இருக்கக்கூடிய அந்த அது செரிமானம் பண்ண நல்ல விஷயங்கள்லாம் உடம்பு அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கும். ஏ நீ இதை எடுத்துக்க, ஏ நீ இதை எடுத்துக்க அப்படின்னு பிரெயின் சிக்னல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஃபைனலாக ரெக்டம் ஆனஸ்ன்னு போய் வெளியில போயிடும். பட் அதில் இருக்கக்கூடிய குட் குவாலிட்டிஸ் எல்லாம் எங்கே போகுது, உடம்புல போய் அப்படியே ஸ்டோர் ஆகாது. கண்ணுக்கே தெரியாத ரொம்ப ரொம்ப சின்ன சைஸ்ல இருக்கக்கூடிய செல்லுக்குள்ள போய் அந்த எனர்ஜி ஸ்டோர் ஆகுது. தோசை பூரி பனியாப்பம்னு பெருசு பெருசா இருக்க சாப்பாடு சாப்பிட்டா இத்தனோடு கண்ணுக்கே தெரியாத செல்லுக்குள்ள எப்படி அது போய் சேருது? ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம உடம்புக்குள்ள மூளைங்கிற ஒரு விஷயம் அதை கவனிச்சுக்கிட்டே இருக்குது, ஓகேவா? ஒரு சிஸ்டம் கவனிச்சுட்டே இருக்கும். இந்த சிஸ்டம் வந்து பாத்தீங்கன்னா கோமால இருக்கவங்களுக்கும் சரி, உணர்வு இழந்தவங்களுக்கும் சரி, அவங்களுக்கு ஏதாவது ஜூஸ் கொடுத்தா கூட வயிற்றுக்குள்ள அந்த ஒர்க் நடந்துட்டே தான் இருக்கும். ஹார்ட் பீட் ரன் ஆகிட்டே தான் இருக்கும். ஏன்னா ஹார்ட்டுக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கும், நீ துடிச்சுக்கோ துடிச்சுக்கிட்டே கமெண்ட் போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ மூச்சு விட்டுட்டேவும் இருப்பாங்கல்ல. ஸோ இதுக்கு பின்னாடி நம்ம கவனிக்காத ஒரு ஸ்டேஜ் இருக்குது. அது பேர் தான் அந்த கான்சியஸ்னஸ். இல்லைன்னா அது இயங்கலைன்னா ஹார்ட் ஸ்டாப் ஆகிடும், எல்லா ப்ராசஸ் ஸ்டாப் ஆகிடும், நீங்கள் டெட் ஆயிடுவீங்க, ஓகேவா? இந்த இப்போ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அந்த கான்சியஸுக்கு பேர் தான், அந்த ஒரு இன்ட்ரோஸ்பெக்ஷனுக்கு பேர் தான் வந்து நான் சிவன் அப்படின்னு சொல்லி சொல்றேன், ஓகேவா? இந்த சிவம் அப்படிங்கிற ஒரு விஷயம், சிவம் பரத்தின சக்தி சதாசிவம். இந்த பூமியில இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கும், இந்த பூமியில இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சிவம், அதாவது இந்த ஹையர் கான்சியஸ்னஸ் மட்டும்தான் வந்து எல்லாருக்குமே வந்து இயங்கிட்டு இருக்க ஒரு விஷயமா இருக்கு இல்லையா? இந்த கான்சியஸ் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். அப்படின்னா தான் வந்து எல்லாருமே உயிரோட இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த கான்சியஸ்னஸ் நான் சிவன் எடுத்துக்கிட்டேன். இந்த கான்சியஸ்னஸ் வந்து என்ன ஆகுதுன்னா இந்த உலகத்துல இருக்க எல்லாருக்கிட்டையும் இருக்கு. அதான் சிவம், பரத்தினர் சக்தி சதாசிவம். அதுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்குது. எனர்ஜி, இந்த சக்திங்கிறத நான் எதை மீன் பண்றேன்னா, நம்ம பிரெயின்குள்ள இருக்கக்கூடிய நியூரான் செல்ஸ், நியூரான்ஸ்னு சொல்லி நிறைய செல்ஸ் இருக்கும். கொஞ்சம் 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 ஏகப்பட்ட செல்ஸ் இருக்கும், கோடி கணக்கில் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு 70 பில்லியன் கோடின்னு நினைக்கிறேன். அவ்வளோ செல்ஸ் இருக்கும். இந்த எல்லா செல்ஸும் எப்படி இயங்குது அப்படின்னா மின்சாரம் மூலியமா இயங்குது, கரண்ட் மூலியமா தான். பிரெயின்குள்ள ஒரு அந்த ஒரு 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 ஒயர்னு ஒரு எக்ஸாம்பிள், நீங்க அந்த செல்லை ஒயர்னு வச்சுக்கோங்களேன். இங்க இருந்து இங்கிட்டு கரண்ட் பாஸ் ஆனாதான் நம்மளுக்கு வந்து யூஸ்வலாக டே டு டே லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் ஒரு ஒயர்ல ஒரு ஒயரோட ஒரு பாயிண்ட் இன்னொரு பாயிண்ட் பாஸ் ஆனால் தான் கரண்ட் பாஸ் ஆகும். ஸோ எந்த ஒரு டிவைஸ்ல அது பாஸ் ஆகுதோ அந்த டிவைஸ் ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் நம்ம மூளையை பொறுத்த வரைக்கும் எந்த நர்வ்ஸ் பேத்தை வந்து, அதாவது எந்த நியூரல் வழியை வந்து அதை தேர்ந்தெடுக்குதோ அந்த சிக்னல், அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளுக்கு எண்ணங்கள் வரும், ஓகேவா? புரியுதா? ஸோ அந்த ஒரு எனர்ஜி இருக்கு இல்லையா, இது இயங்குறதுக்கு காரணம் அந்த எலக்ட்ரிக்கல் எனர்ஜி, இல்லைன்னா ஹார்மோனல் எனர்ஜி, பயோகெமிக்கல் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. இதுதான் நான் அந்த எனர்ஜியா சொல்றேன். ஹையர் கான்சியஸ்னஸ் ஃபர்ஸ்ட், செகண்ட் இந்த எனர்ஜி. சதாசிவம் அப்படிங்கிறது அருளும் அறிவும் கலந்த நிலை நாங்கள் சொன்னோம். இங்க என்னன்னா இந்த ரெண்டும் link, higher consciousness plus neural awareness. அதாவது நம்ம வந்து எப்படி சொல்றதுன்னா இந்த default mode network and executive நியூரல் கனெக்ஷன்ஸ் பேலன்ஸ்டா இருக்கணும். ஓகேவா? இது என்ன டிஃபால்ட் மோட் நெட்வொர்க்குங்கிறது, அதுக்கு 2 வேலை இருக்கு. நான் தனியாக ஒரு வீடியோ சொல்றேன். பட் உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா டிஃபால்ட் மோட் நெட்வொர்க்குங்கிறது தான் நம்மளுடைய கற்பனை திறனையும் சிந்திக்கக்கூடிய, எப்பயும் நம்ம ஏதாவது சிந்திச்சுட்டே இருக்கோம்ல, கடந்த காலத்தையோ எதிர்காலத்தையோ யோசிச்சுக்கிட்டே இருக்கோம். இது காரணம் டிஃபால்ட் மோட் நெட்வொர்க் தான். பட் அதை நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ணோம்னா, அதாவது ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ்னு ஒரு ஏரியா முன்னாடி இருக்கு, இந்த ரீஜியனோட ஒரே பேலன்ஸ்டா இருக்க மாதிரி, அதாவது நம்ம ஒரு விஷயம் கற்பனை பண்றோம், அந்த கற்பனை பண்றது மூலியமா நம்மளுக்கு ஒரு விஷயத்துக்கு விடை கிடைக்குது. அந்த விடை வந்து இன்டெலிஜென்ட்டான ஒரு விடையா இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், பல சயின்டிஸ்ட் வந்து ஃபார்முலா கண்டுபிடிப்பாங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயம் கண்டுபிடிக்க வச்சுக்கோங்களேன், அது கற்பனையில தான் அவங்க யோசிப்பாங்க. பட் அதுக்கான அவுட்கம் நியூரோ அந்த ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ் ரீஜன் மூலியமா அது வெளியில வந்துகிட்டே இருக்கும், வெளிப்படையா கொண்டு வருது. ஸோ இது பேலன்ஸ், இதுதான் சதாசிவம்னு நான் சொல்றேன். ஓகேவா? அதை ஃபாலோ பண்ணி வந்து உமா மகேஸ்வரர்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அதாவது உமா மகேஸ்வரரா இருக்கட்டும், இல்லை பிரம்மீசனா இருக்கட்டும், ருத்ரனா இருக்கட்டும், இதை நம்ம எப்பயுமே டே டு டே லைஃப்ல செய்யக்கூடிய ஒரு ஆக்டிவிட்டிஸ் தான். என்ன அப்படின்னா, பிரம்மீசன் அதாவது பிரம்மா உருவாக்குறது. நம்ம பிரெயின்ல பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு விஷயத்த புதுசா கத்துக்கிட்டாலும் சரி, அன்னன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணிட்டே இருக்கோம் இல்லையா. இப்போ நீங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அந்த வீடியோல உங்க கவனம் இருக்கிற பட்சத்துல உங்க மூளையில ஏதோ ஒன்று ஓடிட்டு இருக்கும், புதுசா விஷயம் அங்க வந்து ஸ்டோர் ஆக ட்ரை பண்ணும். அப்படி பண்றப்போ ஒரு செல்லு கிரியேட் ஆகும், நியூரோஜெனசிஸ்னு சொல்லுவாங்க. ஒரு புது நியூரல் செல் வந்து டெவலப் ஆகும், அதுக்குன்னு ஒரு வழி அமைச்சு டெவலப் ஆக ஆரம்பிக்கும். பட் இது வந்து இன்னைக்கு நீங்க இந்த வீடியோ பார்த்து முடிச்சோன்னே அடுத்து நீங்க ஒரு 100 ஷார்ட்ஸ் வீடியோ தட்டிட்டு போவீங்க இல்லையா, பார்க்குற எல்லா ஷார்ட்ஸ் வீடியோ மைண்ட்ல ஸ்டோர் ஆகாது. இப்படி வீடியோ பார்த்தங்கிறது வேணா ஞாபகம் இருக்குமே தவிர என்ன கண்டென்ட்டுங்கிறது உங்களுக்கு இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள இது மறந்துடும் இல்லையா. ஸோ இங்க என்ன நடக்குதுன்னா, அன்னன்னைக்கு நம்ம ஸ்டோர் பண்ற அவ்வளோ நாலேஜுமே அவ்வளோ இன்ஃபர்மேஷனுமே நம்ம மூளையில தான் இருக்கான்னு கேட்டா இல்ல இல்ல, தேவைப்படுறது மட்டும் வச்சுக்குது, மற்ற எல்லாத்தையும் டெலிட் பண்ணி விட்டுருது. அந்த மாதிரி தான் இதை வந்து நான் இப்போ இந்த வீடியோல பேசுறது அவங்க மூளையில ஒரு செல்லா கிரியேட் ஆகுதுன்னா அதை பாதுகாக்கிறதுக்கு ப்ரீஃப்ரான்டல் ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு. அது என்ன பண்ணும்னா, அந்த திருப்பி நம்ம ரிப்பீட்டடா யோசிக்கிற பட்சத்துல, இதை இப்போ நான் பேசின வீடியோ நீங்க யோசிச்சு பார்க்குற பட்சத்துல கொஞ்சம் கொஞ்சமா ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிக்கும். அந்த வழி வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா திருப்பி திருப்பி அந்த பாதை வழியா தான் இந்த சிக்னல் பாஸ் ஆகிட்டே இருக்கு, இந்த எனர்ஜி பாஸ் ஆகிட்டே இருக்கு, அதாவது எலக்ட்ரிக்கல் எனர்ஜி பாஸ் ஆகிட்டே இருக்கனால அந்த வழி ஸ்ட்ராங் ஆகிட்டே போய்கிட்டே இருக்கும். அப்படி அதை வந்து மெயின்டைன் பண்ற ஒர்க் வந்து தான் இந்த ப்ரீஃப்ரான்டல் ஃபங்க்ஷனோட ஒர்க். ஓகேவா? இதை ஃபாலோ பண்ணி டிஸ்ட்ரக்ஷன், அதாவது நம்ம பார்க்குற எல்லாமே மைண்டில் தான் இருக்குமான்னு இல்லை இல்லை, தேவையானதை மட்டும் வச்சு மற்ற எல்லாத்தையும் டெலிட் பண்ணிடுறோம்ல, அந்த டெலிட் பண்ற வேலையை பண்றது எது அப்படின்னா நம்ம பிரெயின்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சம்திங் அந்த ஹைப்போதலாமஸ், ஹிப்போகேம்பஸ், அமிக்டிலா, இதோடைய ஒர்க் தான் இதெல்லாம் பார்த்துக்கும். சாலியன்ஸ் நெட்ஒர்க்னு எடுத்துக்கலாம். இது என்ன பண்ணணும்னா நமக்கு தேவையானது மட்டும் உள்ள வச்சு நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி அனுப்பிச்சிட்டே இருக்கோம். எஸ்பெஷலி தலாமஸ் நம்ம வந்து சொல்லணும். ஏன்னா தலாமஸ் தான் வந்து இன்ஃபர்மேஷனை சார்ட் அவுட் பண்ற ஏரியா. இது தேவையான இன்ஃபர்மேஷனை மட்டும் வச்சுக்கிட்டு மற்ற எல்லாத்தையும் தூக்கி கட் பண்ணி விட்டு அனுப்பிட்டே இருக்கும். இந்த 3 ஒர்க்கும் நம்ம மூளைக்குள்ள நடக்குது. எப்போ நடக்குது? கான்சியஸா நம்ம இருக்கிறப்போ. கான்சியஸா இருக்கிறப்போ இந்த எனர்ஜி சக்திங்கிற ஒரு விஷயம் கிடைக்கிறப்போ அது சதாசிவமா இந்த ரெண்டும் ஒன்னா இயங்குறப்போ நமக்கு வந்து இந்த 3 விதமான ஸ்டேட் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. அதாவது சிவம், சாரி ருத்ரன், பிரம்மீசன், அப்புறம் உமா மகேஸ்வரன், இந்த 3 ஒர்க்கும் நடந்துட்டு இருக்கு. அப்படி நடக்கிறதுனால தான் நமக்கு வந்து பெர்ஃபெக்டா இங்க ஒரு சிங்க்ரோனி நடந்துட்டு இருக்குங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதை ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த நந்தி வடிவத்துல வந்து எல்லாருக்கும் டீச் பண்றதுலாம் நம்ம சொன்னோம்ல, நவ ஆகமம் 9 ஆகமங்களா வந்ததுன்னு. இது எல்லாமே வந்து பிரெயினுடைய ஹையர் கான்சியஸ்னஸ் காமா சிங்க்ரோனின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா நம்மளுடைய ஹையர் இன்டெலெக்சுவல் ஸ்டேட்ல வந்து, அதாவது ரொம்ப அதிகமா நம்ம வந்து மூளையோட எல்லா பகுதியும் ஒரே ஒத்திசைவா வந்து இயங்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ஸ்டேஜ் அடைவோம். இங்க வந்து நம்ம இன்டெலிஜென்ட் பவர் அதிகமா இருக்கும். இங்க ஸ்டேஜ்ல தான் நம்மளுக்கு பல விஷயங்கள், பல உண்மைகளை தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நிலையா வரும். அதாவது வந்து சிவன் அப்படிங்கிற ஒருத்தர் மெடிடேஷன் போறாரு, இல்ல மெடிடேஷன் பண்ணிருக்காரு, இல்ல ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சிருக்கிறாரு, இல்ல அதை எப்படி செயல்படுத்தணுங்கிற விஷயத்த அவர் அறிஞ்சிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அதன் காரணமா தான் அவர் அதுக்குன்னு ஒரு அவுட்கம் கொடுத்திருப்பாரு. அந்த ஸ்டேட்ல அவர் வந்ததுக்கு காரணம் காமா சிங்க்ரோனி. கண்டிப்பா இந்த பிரெயின் ஆக்டிவிட்டிஸ் இருக்கிறதுனால தான் ஒரு ஹியூமன் சக்சஸ்ஃபுல்லான பாத்துக்கு போகிறாங்க அப்படிங்கிறத நான் இந்த பாட்டுல இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நீங்க எடுத்துக்கிட்ட எவ்வளவு பெரிய எக்ஸ்பர்ட்ஸா இருந்தாலும், லைஃப்ல சக்சஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும், அவங்க அவங்களுக்குன்னு ஒரு தாட்டை வந்து பில்ட் பண்ணுவாங்க. அந்த தாட்டை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி டிராவல் பண்ணுவாங்க. ஸோ அந்த தாட்ஸுங்கிறது எதோட அவுட்கம்? ஒரு நியூரல் பாத்வே இருக்கு. அது வழியா அந்த சிக்னல் எனர்ஜி பாஸ் ஆகிறப்ப அது ஸ்ட்ராங் ஆகிக்கிட்டே போகுது. அப்படி ஸ்ட்ராங் ஆகிறப்ப தான் நம்ம வந்து ரிப்பீட்டடாக அதை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கோம், அதை டிராவல் பண்ணிட்டே இருக்கோம் இல்லையா? அப்போ போகிற வழியில அந்த ஜேர்னில நம்மளுக்கு வந்து சக்ஸஸோ ஃபெயிலியரோ கிடைச்சிட்டே இருக்கும். பட் அங்கே வந்து நம்ம ரிப்பீட்டாக பண்ண பண்ண ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்ம பிரெயினை பொறுத்த வரைக்கும் ஒரு தப்பு பண்ணக்கூடாதுங்கிறது அதோடைய மெயின் கோல். ஸோ முடிஞ்சளவு கரெக்ட் பண்ணிக்கிட்டே வரும். அப்போ ஒரு ஸ்டேஜில் நமக்கு அந்த சக்ஸஸ் கிடைச்சே தீரும் இல்லையா? பட் ஆனால் நம்ம இப்போ யோசிக்கிற மாதிரி கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் யோசிக்கிறதும் ட்ரைனிங் தான். அதுக்கான அந்த நியூரல் சர்க்கியூட் நம்ம ஸ்ட்ராங் பண்ணுறதுனால தான் நம்ம அதுக்குள்ளேயே மாட்டிட்டு சுத்திட்டு இருக்கோம், ஓகேவா? பட் இதை சேஞ்ச் பண்ண முடியும். அதுக்கு பேர் தான் நியூரோ பிளாஸ்டிசிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது புதுசாக ஒன்று உருவாக்குறது. இது ருத்ரனுடைய வேலையா வச்சுக்காங்களேன். அழிக்கிறது மட்டும் இல்லாமல் புதுசாக ஒன்று உருவாக்குறது நியூரோ பிளாஸ்டிசிட்டி. புது ட்ரைனிங் மூலியமா, புது இன்ஃபர்மேஷன் மூலியமா புதுசாக பிரெயின் வந்து டெவலப் ஆக ஆரம்பிக்கிறது. பழைய பேத்வேவை அழிச்சிடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ நிறைய பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த கோமா போனவங்க இல்லை திடீர்னு ஆக்சிடென்ட் ஆனவங்க பழசு மறந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜ்லாம் இது இந்த மாதிரி தான் நடக்கிறது. குயிக்காக மறந்துடுறது, புதுசாக எல்லாம் அப்டேட் ஆக ஆரம்பிச்சிடும், பழைய நெட்ஒர்க்லாம் காலி ஆயிடும். ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு நான் இந்த பாடல்ல மூலியமா ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் லீவ் பண்ணுங்க. நான் அடுத்த பாடல் ஆராய்ச்சி பண்ணி ஷேர் பண்றேன். So see next time, tata, bye.